தன்னுடைய அந்தரங்க விஷயங்களை என்கிட்ட வெளிப்படையாக பகிர்ந்துக்கிட்டா அந்த பெண்ணு. இப்போ தான் last week latest love failure நடந்தது. அது என்னை ரொம்ப பாதிச்சிருக்கு. நான் இந்த பாதிப்புலேருந்து மீண்டு வரணும்னா எனக்கு வந்து வேற ஒரு மற்றவங்க என்ன நினைப்பாங்க, ஈஸியாக இன்னாருக்கு இன்னாரை தெரியும், இந்த பிஆர்ஓவை தெரியும், அதனால் வந்து இந்த நடிகைக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்தேன், ஈஸியாக பணம் சம்பாதிச்சுட்டு போகிறாரு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இதில் வந்து நெட்டில் தேடினா எவ்வளோ கிடைக்கும். எக்ஸ்க்ளூசிவாக நமக்குன்னு வந்து ஒருத்தங்க அந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு எனக்கு தோணுச்சு. நான் அதை கேட்டேன். பண எதிர்பார்ப்பும் இல்லாமல் நட்புக்காக அவங்க செஞ்ச உதவி.
நடிகைகளை வந்து Adjustment கூப்பிடுறாங்க அப்படின்னா அதுக்கு பிஆர்ஓ தான் அரேஞ்ச் பண்ணுவாங்க, கூட்டிட்டுல இருந்து கூட்டிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க. உங்க லைஃப்ல அந்த மாதிரி ஏதாவது சம்பவங்கள் நடந்திருக்கு, அதை பத்தி கொஞ்சம் விரிவா பேசலாமா?
ஒரு அழகின்லாம் சொல்ல முடியாது, ஒரு நார்மலான லுக் அவ்வளோதான். ஒரு ஹீரோயின் மெட்டீரியல் கிடையாது.
ஓகே.
ஃபோட்டோஸ் பார்த்த டைரக்டர்ஸ் வந்து வேணாம் அப்படின்ட்டாங்க. அந்த பொண்ணே என்கிட்ட சொல்லிச்சு, நான் Adjustment பண்ணிக்கணும் டைரக்டர்கிட்ட அப்படின்னா கூட நான் வந்து அதுக்கு ரெடியாக இருக்கேன்.
Thirai Mozhi நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க ஜித்து. இன்னைக்கு என் கூட ஒரு ஸ்பெஷலான ஒரு கெஸ்ட் இருக்காங்க. பிஆர்ஓ வித்தகன் சார் தான் இருக்காங்க. வணக்கம் சார்,
வணக்கம். Thirai Mozhi சேனல் நேயர்களுக்கும் என் அன்பு வணக்கங்கள்.
எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சந்தோஷம் சார், நல்லா இருக்கேன். பிஆர்ஓ அப்படின்றது வந்து பாத்தீங்க அப்படின்னா மக்கள் மத்தியில் எப்படி பார்க்குவாங்கன்னா, பெரிய பெரிய கெஸ்ட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க தான் கோஆர்டினேட் பண்ணுவாங்க, அவங்க தான் எல்லாத்தையும் அவங்கள ரிசீவ் பண்ணி கரெக்டாக பார்த்துப்பாங்க அப்படின்ற மாதிரி நம்ம வெளியேந்து பார்த்துருப்போம். ஆக்சுவலி நீங்க பிஆர்ஓ ஆகிறதுக்கு முன்னாடி என்ன தொழில் இருந்தீங்க, எதனால பிஆர்ஓக்குள்ள உள்ள வந்தீங்க?
நான் பத்திரிகை துறையில் இருந்தேன். முதல்ல என்னுடைய கேரியரை வந்து ப்ரூஃப் ரீடராக ஸ்டார்ட் பண்ணேன்.
ம்.
அதுக்கப்புறம் ரிப்போர்ட்டர் ஆனேன். அதுக்கப்புறம் சப் எடிட்டர் ஆனேன். அதுக்கப்புறம் ஒரு பத்திரிகைக்கு எடிட்டர் இன் சீஃப் ஆனேன். அந்த நேரத்தில் வந்து என் லைஃப்பில் வந்து ஒரு டிசாஸ்டர் ஏற்பட்டது. அதனால் நான் வந்து ஒரு கேரியரில் வந்து ஒரு பிரேக் எடுக்க வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. ஸோ அந்த டிசாஸ்டர்லேருந்து நான் மீண்டு வந்ததுக்கு பிறகு அப்போ வந்து யூடியூப்னுடைய வளர்ச்சிங்கிறது வந்து ஆரம்பிச்சிருந்தது. ஸோ நம்ம வந்து பிரிண்ட் மீடியாவிலேருந்து சுவிட்ச் ஓவர் ஆகிடலாம், டிஜிட்டலுக்கு சுவிட்ச் ஓவர் ஆகலாம்னு சொல்லிட்டு நான் வந்து யூடியூப்க்கு வந்தேன்.
டிஜிட்டல். ஆமா.
நான் வந்து ஒரு ஷார்ட் ஃபிலிம் டைரக்ட் பண்ணேன்.
ம்.
ஆம்பளை புத்தி ஷார்ட் ஃபிலிமுடைய பேர்.
ம்.
நானே கதை, திரைக்கதை, வசனம் எழுதி டைரக்ட் பண்ணேன். அந்த ஷார்ட் ஃபிலிமில் காயத்ரின்ற ஒரு நடிகை நடிச்சிருந்தாங்க, ஹீரோயினாக நடிச்சிருந்தாங்க. அவங்களுக்கும் எனக்கும் ஒரு நட்பு ஏற்பட்டது. அவங்க தான் என்கிட்ட சொன்னாங்க, நீங்கள் எனக்கு வந்து பட வாய்ப்புகள், ஏன்னா வந்து எனக்கு அப்போவே cinema துறையோட கொஞ்சம் தொடர்புகள் இருந்ததுனால, எனக்கு நீங்கள் பட வாய்ப்புகளும் வாங்கி கொடுங்க, நான் உங்களுக்கு பிஆர்ஓ கமிஷன் தரேன் அப்படின்னு சொன்னாங்க. அப்படியே ஆரம்பித்த அந்த ட்ராவல் அப்படியே படிப்படியாக வளர்ந்து வந்தது. இது வந்து நான் அது மாதிரி நடிகைகளுக்கு பிஆர்ஓ ஒர்க் பண்ணுறது மட்டும் இல்லாமல், இப்போ யூடியூப் சேனல்களுக்கும் கெஸ்ட்டுகளை செலிப்ரிட்டிஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குற பிஆர்ஓவாக இருந்துட்டுருக்கேன்.
ஓகே. இப்போ பிஆர்ஓன்ற போது வெளியிருந்து பார்க்கும்போது ஓ சூப்பர் அப்படின்ற மாதிரி இருக்கும். இது எவ்வளவு சேலஞ்சிங்கான ஒரு ஒர்க்கா நீங்க பாக்குறீங்க?
இது வந்து மற்றவங்க யாருக்கும் தெரியாது. ரொம்ப சேலஞ்சிங்கான ஒரு விஷயம் இது. மற்றவங்க என்ன நினைப்பாங்க, ஈஸியாக இன்னாருக்கு இன்னாரை தெரியும், இந்த பிஆர்ஓவை தெரியும், அதனால் வந்து இந்த நடிகைக்கு வாய்ப்பு வாங்கி கொடுத்துட்டாரு, இந்த கெஸ்ட்டுக்கு வந்து பிஆர்ஓ பழக்கம், அதனால் இந்த சேனலில் வந்து பேட்டி வாங்கி கொடுத்துட்டாரு, ஈஸியாக பணம் சம்பாதிச்சுட்டு போகிறாரு அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் இதில் வந்து ப்ரொஃபஷனல் எஸ்ஆர்ட்ஸ்ன்னு சொல்லுவாங்க.
ம்.
அது வந்து இந்த துறைக்கே ஒரு ப்ரொஃபஷனல் எஸ்ஆர்ட்ஸ் நிறைய இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும்னா, நான் வந்து சில ஈவெண்ட்ஸுக்கு வந்து செலிப்ரிட்டிஸை அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறது உண்டு. அந்த மாதிரி நான் வந்து பேரை சொல்லியே சொல்கிறேன். ஏன்னா வந்து இந்த இதில் வந்து என் மேலேயும் தப்பு கிடையாது, அந்த நடிகை மேலேயும் தப்பு கிடையாது.
ம். ம்.
அந்த ஈவெண்ட்டு ஆர்கனைசர் மேலே தான் தப்புங்கிறதுனால நான் அந்த பேரை சொல்லியே சொல்கிறேன்.
ஆர்கனைசர்ஸ்.
நடிகை Kayal Anandhi
ம்.
அவங்கள வந்து ஒரு நடிகையாக எனக்கு பழக்கம் உண்டு. நான் பிஆர்ஓன்ற முறையில் ஒரு ஈவெண்ட் நடத்துகிறவங்க ஒரு பெரிய துணிக்கடையுடைய வெள்ளி விழா ஆண்டு 25வது ஆண்டு விழாவுக்கு அவங்கள வந்து சீஃப் கெஸ்ட்டாக கூட்டிகிட்டு வர சொல்லி என்கிட்ட கேட்டாங்க. நான் அவங்கக்கிட்ட பேசினேன். அவங்க ஒரு அமௌண்ட்டை என்கிட்ட கோட் பண்ணாங்க. ஸோ அந்த ஈவெண்ட் ஆர்கனைசர் வந்து அதை விட கம்மியான வேறு ஒரு அமௌண்ட்டை கோட் பண்ணாங்க. இவங்க ரெண்டு பேருக்கும் வயா மீடியாவாக பேசி மாற்றி மாற்றி பேசி ஒரு வழியாக நெகோஷியேஷன் பண்ணி ஒரு தொகையை நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணினேன்.
ஒரு தொகைக்குள்ள வரீங்க.
ஃபிக்ஸ் பண்ண பிறகு அந்த ஈவெண்ட் ஆர்கனைசர் என்ன சொன்னார்னா, சார் நாளைக்கு ஈவெண்ட், அதாவது அந்த துணிக்கடையுடைய ஓனர் என்கிட்ட நேரடியாக பேசல, அவங்களுடைய பிஆர்ஓன்னு வச்சுக்கலாம், அந்த மாதிரி ஒரு ஆர்கனைசர். அவர் வந்து என்கிட்ட என்ன சொன்னார்னா, சார் நாளைக்கு வந்து கயல் ஆனந்திக்கு நாங்கள் வந்து 1 lakh advance போட்டுடுறோம், பேலன்ஸ் அமௌண்ட்டை அவங்க நேரில் வந்த உடனே கொடுத்துட்றோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
வந்ததுக்கு அப்புறம் தான் பண்றது.
எனக்கு அந்த ஈவெண்ட் தரப்பில் வந்து கமிஷன் கொடுக்குறதா சொன்னாங்க. கயல் ஆனந்தியும் எனக்கு கமிஷன் கொடுக்குறதாக ஒத்துக்கிட்டாங்க. ஆனால் மறுநாள் அவங்க எனக்கு கால் பண்ணவே இல்லை. கால் பண்ணி என்கிட்ட அவங்க கயல் ஆனந்தியுடைய number, account number, bank account number வாங்கிட்டு அதில் போடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து அவங்க கால் பண்ணல. நானே கால் பண்ணி கேட்டப்போ, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க சார் அப்படின்னாரு அந்த ஆர்கனைசருடைய பிஆர்ஓ.
அதுக்கு பிறகு வந்து நான் கன்டினியூஸா அடுத்தடுத்த நாள் நான் கேட்டுட்டே இருந்தேன். அவங்க அந்த டேட் நாங்க பேசின டேட்டுக்கும், அந்த ஈவென்ட் நடக்க போற டேட்டுக்கும் 15 நாள் தான் வித்தியாசம் இருந்தது.
ம்.
பொதுவா செலிபிரிட்டீஸ்லாம் வந்து முன்னாடியே 1 மந்த் முன்னாடியே டேட் பிளாக் பண்ணி வைக்கணும். அப்பதான் வந்து அந்த டேட்ல அவங்க அவைலபிளா இருப்பாங்க.
இல்லைன்னா வேற ஒரு கமிட்மெண்ட்டுக்கு ஷூட்டுக்கோ போயிடுறது இயல்பு தான்.
ஆமா. ஸோ 15 டேஸ் தான் இன்னும் பாக்கி இருக்குன்றப்போ, நான் வந்து அவங்ககிட்ட விடாப்பிடியா கேட்டேன். என்னதான் பிரச்சனை? நீங்க முதல்ல சொன்ன நடிகை தான் நான் வந்து ஃபிக்ஸ் பண்ணி குடுத்துருக்கிறேன். அமௌண்ட்டும் ஓகே ஆயிடுச்சு. ஏன் இன்னும் நீங்க அட்வான்ஸ் போடாம இருக்கீங்கன்னு கேட்டப்போ, அந்த பிஆர்ஓ சொல்றாரு, சார் அந்த ஓனர் தரப்புல வந்து இந்த பட்ஜெட் பெரிய பட்ஜெட்டா இருக்கு. இத விட கொஞ்சம் கம்மி பட்ஜெட்ல ஆர்டிஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ட்ராப் பண்ணிட்டாங்க அப்படின்னு அத்தன நாள் கழிச்சு சொன்னாரு.
ம் ம்.
ஸோ எனக்கு எந்த மாதிரி தர்ம சங்கடம் யோசிச்சு பாருங்க. இதுக்கு பிறகு நான் வந்து கயல் ஆனந்தி கிட்ட பேசும்போது, பட வாய்ப்புக்காக கூட நான் பேசலாம். ஒரு பட ஹீரோயின் வாய்ப்புக்காக கூட நான் அவங்ககிட்ட டைரக்டர் ஒப்புதல்ல கூட நான் பேசுவேன். அவங்க என்ன நினைப்பாங்க, இவர் வந்து அந்த ஈவென்ட்டுக்கு
ஃபேக் கமிட்மெண்ட் தான் கொடுப்பாரு, சும்மா ஏதாவது சொல்லுவாரு அப்படின்ற ஒரு எண்ணம் அவருக்கு வர்ற சான்சஸ் இருக்குல்ல.
ஆமா, ஆமா. ஒரு ஒரு நெகட்டிவ் இமேஜ் வந்துடுது அந்த இடத்துல. இது போல நான் நெறைய சம்பவங்கள் நான் சந்திச்சிருக்கிறேன் இந்த துறையில.
எஸ், இது எல்லாத்தையும் தாண்டி தான் அந்த பிஆர்ஓ அப்படின்றது ஒன்று இருக்கு இல்லையா?
ஆமா.
ஓகே. இப்போ நீங்க சொன்னீங்க இந்த ஒரு ஒரு மறக்க முடியாத ஒரு கசப்பான ஒரு சம்பவம் சொல்லி,
இது வந்து ரீசென்ட்டா ஒரு 6, 7 மந்த்ஸ்க்கு முன்னாடி நடந்த விஷயம்.
இப்போ சமீபமாக தான் நடந்தது.
ஆமா, சமீபத்தில. போன வருஷம்.
ஓகே Okay okay. உங்களுக்கு நீங்க நிறைய நடிகர்களை பார்த்திருப்பீங்க, நடிகைகளை பார்த்திருப்பீங்க. இவங்களோட இயல்பு ரொம்ப நல்லா இருக்கு, இவங்க ஆன் the camera மட்டும் நடிக்கல, ஆஃப் the கேமராவும் அவங்க இயல்பா இருக்கிறாங்க அப்படின்னு உங்களுக்கு பிடிச்ச ஒரு நடிகர் நடிகையை பத்தி சொல்லலாமா?
நடிகர்னா முருகா அசோக் சார். ஒரு ஒரு ஹீரோ. கிட்டத்தட்ட 1 டசன் படங்களுக்கு மேல ஹீரோவா பண்ணியிருக்காரு. 1 டசன் படங்களுக்கு மேல நான் சொல்றேன். அவர் ஃபர்ஸ்ட்டு படம் வந்து முருகான்ற படத்துல தான் ஹீரோவா நடிச்சாரு.
ம் ம்.
அதனால தான் அவருக்கு முருகா அசோக்னு பேரு. ஆனா இப்போ வந்து ரீசென்ட்டா அவர் வந்து அசோக் குமார் பாலகிருஷ்ணன் அப்படின்ட்டு தன்னுடைய பேர மாத்திட்டு இருக்காரு. அவர் வந்து ஒரு பெர்ஃபெக்ட் ஜென்டில்மேன். அவருக்கும் நான் வந்து பட வாய்ப்புகளுக்காக நான் வந்து சந்திச்சிருக்கேன், பேசியிருக்கேன். பட் இதுவரைக்கும் மெட்டீரியலைஸ் ஆகல. அவரும் வந்து ஒரு என்ன சொல்றது, cinema ல வந்து பல ஹீரோக்களுக்கு இருக்கக்கூடிய எந்த ஒரு நெகட்டிவ் விஷயமும் இல்லாத ஒரு நல்ல மனிதர். எந்த ஒரு துறையா இருந்தாலும் திறமை மட்டும் இருந்தா பெரிய உயரத்துக்கு வந்துட முடியாது. அதிர்ஷ்டமும் ஒத்துழைக்கணும். அதிர்ஷ்டம் போதிய அளவுக்கு ஒத்துழைக்காததுனால, அவர் இன்னும் ஒரு பெரிய அவருடைய இயல்புக்கும் திறமைக்கும் உரிய இடத்தை இன்னும் அடையாமல் இருக்காரு அப்படின்னு நான் சொல்லுவேன்.
நடிகையில
நடிகையில் சொன்னாக்கா சீரியல் ஹீரோயின் பவித்ரா ஜனனி, vijay TV புகழ்.
ம். ம். ம்.
Bigg Boss season 8 last இயரில் வந்து டாப் 5 கண்டஸ்டன்ட்டில் ஒருத்தங்களா ஜெயிச்சு vijay சேதுபதி கையால் பரிசு வாங்க, பிக் பாஸில் பரிசு வாங்கினவங்க.
பிக் பாஸ். ம். ம்.
அவங்கள எனக்கு வந்து சுமார் ஒரு 4 வருஷங்களாக தெரியும். அவங்கள வந்து டவுன் டு எர்த்து பழகக்கூடிய ஒரு நடிகை. ஃபார் எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், கொரோனா காலகட்டத்தில் எல்லாரும் மாஸ்க் போட்டுக்கிட்டு தான் வெளியில் நடமாடணும் அப்படின்னு அரசாங்க உத்தரவு இருந்தது. அப்போது நான் வந்து சும்மா ஒரு நகைச்சுவையாக ஒரு கவிதை எழுதினேன். இனி முழு நிலா, எனக்கு அந்த வார்த்தைகள் எக்ஸாக்டாக ஞாபகம் இல்லை, எனக்கு ஞாபகம் இருக்கிற வரைக்கும் நான் சொல்கிறேன். இனி முழு நிலா, இனி பௌர்ணமி தரிசனங்கள் இளைஞர்களுக்கு கிடைக்காது, பிறை நிலா தரிசனங்கள் மட்டுமே சாத்தியம் அப்படின்ற மாதிரி எழுதினேன்.
ம்.
அதாவது பெண்கள் வந்து மாஸ்க் போட்டுக்கிட்டு போகும்போது அவங்க பாதி முகம்தான் பார்க்க முடியும்.
முழுசா பார்க்க முடியாது. ஆமாம்.
இனி பிறை நிலா தரிசனங்கள் மட்டுமே சாத்தியம் அப்படின்ட்டு எழுதினேன். இதை வந்து நான் ஃபேஸ்புக்கில் போடுறதுக்கு முன்னாடி, சரி இதுக்கு வந்து நம்ம நெட்டில் தேடினா எவ்வளோ கிடைக்கும், ஆனால் வந்து நம்ம எக்ஸ்க்ளூசிவாக நமக்குன்னு வந்து ஒருத்தங்க அந்த மாதிரி ஃபோட்டோ எடுத்து கொடுத்தா நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு எனக்கு தோணுச்சு. நான் பவித்ரா கிட்ட கேட்டேன், நீங்கள் மாஸ்க் போட்டுக்கிட்டு எனக்கு இந்த பர்பஸ், இந்த கவிதையை சொல்லி இந்த பர்பஸ்க்காக எனக்கு ஃபோட்டோ அனுப்புறீங்களான்னு கேட்டேன். அனுப்புகிறேன் சார்னு சொல்லிட்டு நான் கேட்ட அன்னைக்கு ஈவினிங்கே நிறைய ஃபோட்டோஸ் அந்த மாதிரி அவங்க மாஸ்க் போட்டுக்கிட்டோம், அப்புறம் வந்து துப்பட்டாவால் முகத்தை மறைச்சி கட்டிக்கிட்டோம்.
ம். மறைத்து
நிறைய விதவிதமான போஸ்ட்களில் வந்து ஃபோட்டோஸு எனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்புனாங்க. இதுக்கு வந்து இது மாடலிங்னு பேர். இது எனக்கு வந்து எந்த விதமான பண எதிர்பார்ப்பும் இல்லாமல் நட்புக்காக அவங்க செஞ்ச உதவி இது.
நல்ல ஒரு
அது போல் அவங்க வந்து ஒரு சீரியலில் அவங்களுடைய நடிப்பை வந்து பலரும் ரசித்த மாதிரி நானும் ரசிச்சிருக்கேன். அவங்களுக்கு மிகப்பெரிய ஃபேன் பேஸ் இருக்குது
ம்.
தமிழ் இண்டஸ்ட்ரியில். அவங்க எந்த ஒரு சேனலில் பேட்டி கொடுத்தாலும் அவங்க அந்த பேட்டி கீழே பார்த்தீங்கன்னா நிறைய லைக்ஸு, கமெண்ட்ஸ் வந்து எல்லாமே வந்து பாசிட்டிவாக அவங்கள வந்து எனக்கு பவித்ரா ரொம்ப பிடிக்கும், my top favourite heroine அப்படின்லாம் நிறைய பேர் கமெண்ட்ஸ் போடுவாங்க, ஆண்களும் பெண்களும். அவ்வளோ பெரிய அந்தஸ்தில் இருந்தும் அவங்க வந்து டவுன் டு எர்த்து பழகக்கூடியவங்க.
எளிமையா இருக்கிறது நல்ல விஷயமா இருக்கு.
ஆமாம். இப்போது பிக் பாஸுக்கு பிறகு அவங்க படங்கள் கமிட் ஆகியிருக்கிறதாக கேள்விப்பட்டேன்.
சிறப்பு. ஆனா நீங்க நிறைய நடிகர் நடிகைகளோட டிராவல் பண்ணும்போது இந்த ஒரு விஷயம் எனக்கு பிடிக்கவே இல்லை இவங்க கிட்ட, பேர் சொல்ல வேணாம், எனக்கு இந்த விஷயம் நான் பார்த்தேன் அவங்ககிட்ட, இந்த விஷயம் பிடிக்கல அப்படின்னு ஏதாவது இருக்கா உங்களுக்கு?
ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு நடிகை
ம்.
நான் வந்து ஆஸ் பிஆர்ஓ நான் பேட்டி கொடுக்க போனப்போ, அந்த நடிகையும் நான் கூட்டிகிட்டு போனேன்.
ஓகே.
எதுக்காகன்னா, Adjustment பிரச்சனையினால் தான் எனக்கு வந்து வாய்ப்புகள் வராமல் இருக்குது.
ம்.
ஸோ எனக்கு வந்து அந்த பிரச்சனை இல்லாமல் இருந்தாக்கா நான் வந்து ஒரு பெரிய இடத்துக்கு வந்திருக்க முடியும் அப்படின்னு என்கிட்ட ஃப்ரெண்ட்லியாக ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. ஸோ அவங்களுக்கு உதவி பண்ணுற எண்ணத்தோட இவங்கள வந்து நீங்கள் இதை வந்து சேனலில் பேச ரெடியான்னு நான் கேட்டேன்.
ஓகே.
ஆ பேசுவேன் சார் அப்படின்னாங்க. சரின்னு சொல்லிட்டு நான் பேட்டி கொடுக்க போனப்போ அவங்களையும் கூட்டிகிட்டு போனேன்.
அழைச்சிட்டு போறீங்க. ம்.
ஆமாம், கூட்டிகிட்டு போயிட்டு பேட்டி கொடுக்க வச்சேன். அந்த அவங்க என்கிட்ட ஒரு ரிக்வஸ்ட் பண்ணாங்க. என் பேட்டிக்கு கீழே வந்து என்னுடைய இன்ஸ்டா ஐடி போட முடியுமான்னு கேட்டாங்க. கட்டாயமாக செய்கிறேன்னு சொல்லிட்டு அவங்க இன்ஸ்டா ஐடி போட வச்சேன். அதை பார்த்துட்டு அவங்களுக்கு ஒரு டைரக்டர், ஒரு ஜென்யூனான டைரக்டர், அதாவது Adjustment எதிர்பார்க்காத ஒரு ஜென்யூனான டைரக்டர், அவங்களுக்கு கான்டாக்ட் பண்ணி அவங்களுக்கு தன் படத்தில் ஹீரோயினாக நடிக்க வாய்ப்பு கொடுத்தாரு.
ம்.
இதை அந்த நடிகை என்கிட்ட சொல்லவே இல்லை.
ம்.
சொன்னால் நான் அதுக்கும் பிஆர்ஓ கமிஷன் எதிர்பார்ப்பேன் அப்படிங்கிற எண்ணமாக இருக்கலாம். பொதுவாக பிஆர்ஓ கமிஷனுங்கிறது எப்படின்னாக்கா வந்து ஆர்டிஸ்ட் தரப்புலேருந்து ஒரு 10%, அதாவது அவங்க சம்பளத்துலேருந்து ஆர்டிஸ்ட் தரப்புலேருந்து 10%, அதே சம்பளத்துலேருந்து மூவி தரப்பு அந்த பட தயாரிப்பு நிறுவனத்திலேருந்தும் 10% பிஆர்ஓக்களுக்கு கமிஷனாக கொடுப்பாங்க.
படத்தோடைய ப்ரொடியூசர்ல இருந்து. ம்.
ஸோ நம்மளுடைய சம்பளத்தில் வந்து இவருக்கு 10% நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்கும் அப்படின்னு நினச்சிருக்கலாம்.
ம்.
அவங்க எனக்கு இதை சொல்லவே இல்லை. என்னை வந்து ஒரு அக்கேஷனில் மீட் பண்ணின அந்த டைரக்டரே, சார் நீங்கள் கொடுத்த பேட்டி ரொம்ப நல்லா இருந்தது, அந்த நடிகை பேரை சொல்லி அவங்களும் வந்து ரொம்ப அழகாக எக்ஸ்ப்ரெஸ் பண்ணியிருந்தாங்க அவங்களுடைய சுச்சுவேஷனை.
ம்.
அதை பார்த்துட்டு தான் நான் வந்து இந்த படத்தில் வந்து அவங்களுக்கு ஹீரோயின் வாய்ப்பு கொடுத்தேன். அவர் சொன்னதுக்கு பிறகு தான் அந்த விஷயமே எனக்கு தெரிய வந்தது. அந்த நேரத்தில் அந்த படம் ரிலீஸ் ஆகலை, அப் டு ரிலீஸ் இருந்த சுச்சுவேஷனில் அந்த டைரக்டர் என்கிட்ட சொன்னார். அப்போ எனக்கு ரொம்ப வருத்தமாச்சு. இவங்களுக்கு நல்லது செய்ய நினச்சி நம்ம செஞ்சோம், அவங்களுக்கு வாய்ப்பும் வந்தது. ஜஸ்ட் ஒரு 10% அவங்களுடைய சம்பளம் வந்து ஒரு 2 லட்சம் இருந்தாக்கா அது எனக்கு 20,000 கொடுக்க போகிறாங்க, அவ்வளோதான். இதுக்கு போய் வந்து அவங்க சொல்லாமல் இருந்துட்டாங்களே அப்படின்னு எனக்கு ஒரு வருத்தம் ஏற்பட்டது.
ம்.
அவ்வளோதான்.
சார், அதே மாதிரி ஒரு ரீல் ஒன்று பார்த்தேன். ஒரு 1.5 மில்லியன் ரீச் போயிருந்தது. என்னடா அப்படின்னு சொல்லும்போது நீங்க அதுல ஒரு சொல்லியிருந்த விஷயம் போட்டிருந்தாங்க. இந்த மாதிரி நடிகைகளை வந்து Adjustment கூப்பிடுறாங்க அப்படின்னா அதுக்கு பிஆர்ஓ தான் அரேஞ்ச் பண்ணுவாங்க, கூட்டிட்டு வரணும் அப்படின்ற மாதிரி நீங்க சொல்லியிருந்தீங்க. எனக்கு கேட்கும்போது ரொம்ப என்னடா அது இப்படிலாம் இருக்கா அப்படின்ற மாதிரி இருந்தது. உங்க லைஃப்ல அந்த மாதிரி ஏதாவது சம்பவங்கள் நடந்திருக்கு, அதை பத்தி கொஞ்சம் விரிவா பேசலாமா?
நடிகைகளுடைய Adjustment விஷயத்தை வந்து பிஆர்ஓஸ்கள் மட்டும்தான் பேசுவாங்கன்றது இல்லை, அது நடிகையுடைய மேனேஜரும் பேசுவாங்க, பட தயாரிப்பு நிறுவனத்தை சேர்ந்த மேனேஜர்களும் பேசுவாங்க.
ஓகே.
இதை வந்து பல இடங்களில் நடக்குது தவிர எல்லா இடத்துலையும் நடக்கிறது கிடையாது.
ம்.
எல்லா பிஆர்ஓக்களும் அப்படி கிடையாது, எல்லா மேனேஜர்களும் அப்படி கிடையாது. அதை நான் இங்கே அழுத்தமாக பதிவு பண்ணுறேன்.
ஏன்னா மக்களோட பார்வையே மாறிடும் இல்லையா?
அந்த நீங்கள் சொன்ன அந்த சம்பவம், நான் பேசி வைரலான அந்த வீடியோ, நான் என்ன சொல்லியிருந்தேன்னா, ஒரு பெண் அதுக்கு முன்னாடி ஒரே ஒரு படம் மட்டும் தான் நடிச்சிருந்தது அந்த பொண்ணு. அந்த படமும் வந்து முடங்கி கிடந்தது, ரிலீஸ் ஆகாமல் இருந்தது.
ஆ ரிலீஸ் ஆகாம இருக்கு.
அந்த பெண் வந்து அதுக்கு முன்னாடியே 2 லவ் ஃபெயிலியரில் இந்த ரொம்ப டவுனில் பாதிக்கப்பட்டிருந்தது. இந்த விஷயம்லாம் என்கிட்ட தன்னுடைய அந்தரங்க விஷயங்களை என்கிட்ட வெளிப்படையாக பகிர்ந்துக்கிட்டா அந்த பெண்ணு. அப்படி சொல்லிட்டு இப்போ தான் லாஸ்ட் வீக் அந்த ஒரு லேட்டஸ்ட்டு லவ் ஃபெயிலியர் நடந்தது. அது என்னை ரொம்ப பாதிச்சிருக்கு. நான் இந்த பாதிப்புலேருந்து மீண்டு வரணும்னா எனக்கு வந்து வேற ஒரு டைவர்ஷன் எனக்கு தேவைப்படுது.
ம்.
நீங்கள் எனக்கு பட வாய்ப்பு வாங்கி கொடுத்தீங்கனாக்கா எனக்கு அந்த அந்த லவ் ஃபெயிலியர் விஷயத்துலேருந்து நான் மீண்டு வர முடியும் அப்படின்னு என்கிட்ட ரிக்வெஸ்ட் பண்ணா.
கரெக்டாக தான் யோசிச்சிருக்காங்க. ஏன்னா டைவர்ட் ஆகணும், ஒர்க்கு பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டிருக்காங்க. ஓகே, சரியாக தான் இருக்கு.
நான் சில முயற்சிகள் எடுத்தேன். அது சில காரணம் அவ வந்து ஒரு அழகின்லாம் சொல்ல முடியாது. ஒரு நார்மலான லுக் அவ்வளோதான். ஒரு ஹீரோயின் மெட்டீரியல் கிடையாது.
ஓகே.
ஸோ நான் எடுத்த முயற்சிகள் வந்து பலிக்காமல் இருந்தது. ஃபோட்டோஸ் பார்த்த டைரக்டர்ஸ் வந்து வேணாம் அப்படின்ட்டாங்க. அதை நான் சொன்னப்போ அந்த பொண்ணே என்கிட்ட சொல்லிச்சு, நான் Adjustment பண்ணிக்கணும் டைரக்டர்கிட்ட அப்படின்னா கூட நான் வந்து அதுக்கு ரெடியாக இருக்கேன். நீங்கள் எனக்கு எப்படியாவது வாய்ப்பு வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லிச்சு. அந்த நேரத்தில் கோஇன்சிடென்ஸாக ஒரு டைரக்டரும் என்கிட்ட அட்ஜஸ்ட்மெண்ட்டோட ஒரு நடிகை வேணும், அவங்க வந்து புதுமுகமாக இருந்தால் கூட பரவாயில்ல அப்படின்னு சொன்னார். ஸோ நான் வந்து அந்த நடிகை கிட்ட இந்த டைரக்டரு அப்படி அந்த கண்டிஷன் அடிப்படையில் வாய்ப்பு கொடுக்குறேன்னு சொல்கிறாரு, உங்களுக்கு இஷ்டம் இருந்தால் நீங்கள் போங்க அப்படின்னு நான் சொன்னேன். அவள் போனால் பேசி சம்பளம் பேசி நடிச்சிட்டா. அந்த பட கம்பெனிலேருந்து எனக்கு தர வேண்டிய 10%, அதாவது அவள் சம்பளத்துலேருந்து 10% கமிஷன் எனக்கு ஹானஸ்ட்டாக நேர்மையாக கொடுத்துட்டாங்க.
ம்.
ஆனால் இவ எனக்கு கொடுக்க வேண்டிய 10% கமிஷன் பதிலாக 5% தான் கொடுத்துட்டு, அதுக்கு பிறகு வந்து இப்போ தரேன் அப்புறம் தரேன்னு சொல்லிட்டு ரொம்ப
ம்.
காலம் தாழ்த்தி ஏமாற்றிட்டா. ஒழிஞ்சு போகிறான்னு நான் விட்டுட்டேன். ஸோ இதான் நடந்த சம்பவம்.
ஓகே.
மற்றபடி வந்து எனக்கு வந்து அதுக்கு பிறகு எனக்கு ஒரு என்ன சொல்றது, ப்ரொஃபஷ்னலா ஒரு மனசாட்சி உறுத்துச்சு. இப்படிப்பட்ட நடிகைகள், அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக நடிக்கிற நடிகைகள், Adjustment மூலமாக நடிக்கிற நடிகைகள் இருக்கிறதுனால தான் திறமையான நடிகைகள் அவங்களுக்கு வந்து Adjustment பண்ணாததுனால அவங்களுக்கு வாய்ப்புகள் மறுக்கப்படுது.
நிச்சயமா, நிச்சயமா.
ஸோ அதுக்கு வந்து மறைமுகமாக கூட நாம காரணமாக இருந்துடக்கூடாது அப்படிங்கிற அந்த எத்திக்ஸ் காரணமாக நான் வந்து அதுக்கு பிறகு அந்த மாதிரி Adjustment ஒத்துக்கிற எந்த பெண்ணுக்கும் நான் வந்து வாய்ப்பு வாங்கி தர்றது கிடையாது.
ம்.
அதுதான் நான் பண்ணின கடைசி முயற்சி. அது கூட நீங்கள் சொன்னீங்க கூட்டிகிட்டு போகிறது கூட்டிகிட்டு வர்றதுலாம் செய்வாங்க, அப்படிலாம் கிடையாது. நான் அவளை கூட்டிகிட்டு போகவும் இல்லை, நான் அவளை கூட்டிகிட்டு வரவும் இல்லை. நான் அந்த
Just link.
Link மட்டும் பண்ணி கொடுத்தேன், அவ்வளோதான்.
ஓகே சார், அதே மாதிரி இப்போ Adjustment நீங்க சொன்னீங்க, இது வந்து அந்த ஒரு குறிப்பிட்ட நடிகைக்கும் குறிப்பிட்ட நடிகை இயக்குனருக்கும் உள்ளான ஒரு விஷயம் வைங்களேன். இப்போ நம்ம அதுல இன்வால்வ் ஆகுறோம், நம்ம இதுக்கு ஒரு காரணமா இருக்கோன்ற போது உங்களுக்கு கில்ட்டா ஒரு ஃபீல் ஆகலையா? ஐயோ நம்ம இதுல இது பண்றோமே, இதுக்கு நம்மளும் ஒரு காரணத்தாவே இருக்குமே அப்படின்னு.
இல்லை, அதான் சொல்கிறேனே, எனக்கு அதுதான் ஃபர்ஸ்ட் எக்ஸ்பீரியன்ஸ். அந்த மாதிரி ஒரு பொண்ணு தானாகவே முன் வந்து நான் Adjustment பண்ணிக்கிறேன் டைரக்டர் கூட, எனக்கு வாய்ப்பு வாங்கி கொடுங்கன்னு கேட்டதும், அந்த நேரத்தில் அந்த டைரக்டர் என்கிட்ட அது போல் கேட்டதும், அது first and last experience. So first எக்ஸ்பீரியன்ஸுங்கிறதுனால எனக்கு வந்து அதை நான் அந்த ஃபோனில் வந்து அவங்களுக்கு இடையில லிங்க் ஏற்படுத்தி கொடுக்கும்போது எனக்கு அது தவறாக தோணலை.
ம்.
அவளாகத்தானே முன் வந்து கேட்குறா. தன் பண பிரச்சனை மட்டும் இல்லாமல் தன்னுடைய லவ் ஃபெயிலியர் அந்த சோகத்திலிருந்து மீண்டு வர்றதுக்காக கேட்குறா. நாம் ஹெல்ப் பண்ணுவோம், ஒரு பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ண மாதிரி பணமும் நமக்கு இப்போ கமிஷனும் வரும், ஒரு பொண்ணுக்கு ஹெல்ப் பண்ண மாதிரியும் இருக்கும் அப்படின்னு நினச்சி தான் நான் அதை செஞ்சேன். ஆனால் வந்து அதுக்கு பிறகு தான் எனக்கு தோணுச்சு, அதே படத்தில் கூட ஒரு திறமையான நடிகை, அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு ஒப்புக்கொள்ளாத ஒரு நடிகை, அவங்களுக்கு வந்து நான் இந்த ஹீரோயின் வாய்ப்பை நான் கேட்டபோது அந்த டைரக்டர் மறுத்துட்டார். அவங்க Adjustment பண்ணிக்க மாட்டாங்கன்றதால மறுத்துட்டார். ஆனால் வந்து அதே படத்தில் அந்த நான் சொன்ன அந்த திறமையான நடிகைக்கு வேற ஒரு ரோல் கொடுத்தாரு. அஃப்கோர்ஸ் அதுவும் வந்து ஒரு முக்கியமான ரோல் தான், பட் அது not heroine, வேற ஒரு முக்கியமான ரோல் கொடுத்தார் வித்தவுட் Adjustment.
ம்.
ஸோ அதான் நான் நினச்சேன், இந்த திறமையான நடிகைக்கு வந்து இந்த மாதிரியான ஒரு நடிகை வந்து குறுக்க வராமல் இருந்திருந்தாக்கா ஹீரோயின் வாய்ப்பு கிடைக்கும்.
அந்த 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 டைரக்டர் நான் சொன்னதுக்காகவே அந்த பொண்ணுக்கு ஹீரோயினா குடுத்துருக்க போறதில்ல. பட் வந்து இந்த மாரியான நடிகைகளும், திறமையான நடிகைகளும் இருக்காங்க இண்டஸ்ட்ரியில. அவங்களுக்கு வந்து இந்த மாரி வந்து அட்ஜஸ்ட்மென்ட்டுக்கு ஒப்புக்கொள்ற பெண்கள வந்து வாய்ப்பு வாங்கி குடுக்கிறத செஞ்சோம்னா, அது இந்த திறமையான நடிகைகளுக்கு வந்து பாதிக்கப்படுவாங்க. அவங்களுடைய வாய்ப்புகள் பாதிக்கப்படும். யாருமே அட்ஜஸ்ட்மென்ட்டுக்கு ஒத்துக்க மாட்டாங்க அப்படிங்கிற ஒரு சிச்சுவேஷன் இருந்தாக்கா, அப்ப எந்த டைரக்டர்களும் வந்து வேற வழி இல்லன்னு சொல்லிட்டு அட்ஜஸ்ட்மென்ட் கேட்காம திறமையான நடிகைக்கு வாய்ப்பு குடுப்பாங்க.
ம். ம்.
ஸோ, அந்த ஒரு அதாவது ஓட்டு போடுறது சொல்லுவாங்க இல்லையா? நம்ம போடுற ஒரு ஓட்டு மட்டும் தானா வந்து ஆட்சிய மாத்திற போகுது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா வந்து அந்த ஒவ்வொரு ஆ ஓட்டு போடுறதுல வந்து நம்மளுடைய பொறுப்புணர்ச்சி எந்த அளவுக்கு இருக்கோ, அது ஒரு ஓட்டாக இருந்தாலும்.
அதுவும் ஒரு காரணம்ன்றது மக்கள்.
அதுபோல நாம எடுக்கிற இந்த முடிவினால இண்டஸ்ட்ரி திருந்திட போறதில்ல.
ம்.
Adjustment கேட்கிறவங்க திருந்திட போறதில்ல. Adjustment பண்ணிக்க வர முன் வருகிற பெண்கள் திருந்த போறதில்ல. ஆனா, நம்ம அளவுல வந்து நம்ம வந்து நேர்மையாக செயல்படுவோம்.
ம்.
இது வந்து நான் பண்ணது நேர்மை இல்லன்னு சொல்ல முடியாது. அது வந்து என்ன சொல்றது, ஒரு அன்எத்திக்கல்னு சொல்லலாம். ஒரு புரொஃபஷனலி அன்எத்திக்கல்னு சொல்லலாம். இது நாம வந்து புரொஃபஷனலி எத்திக்கலா நடந்துப்போம். மத்தவங்க எந்த அளவுக்கு புரொஃபஷனலி எத்திக்கலா நடந்துக்கிறாங்கன்றது அது 2ஆம் பட்சம். நம்ம அளவுல நம்ம புரொஃபஷனலி எத்திக்கலா நடந்துப்போம். நம்ம வந்து திறமையான நடிகைக்கு மட்டுமே வாய்ப்பு வாங்கி கொடுப்போம்.
ம்.
அப்படிங்கிற டிசிஷன் அதுக்கு பிறகு எடுத்தேன்.